நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன். இரண்டு கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளுடைய பல நாள் கனவு நமது வாலிப கலைஞர் அன்பகத்தின் மன்னன் அறிவாலயத்தின் இளவரசன் திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை திராவிட இயக்கத்தின் குலக்கொழுந்து கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியோடு தமிழகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. நமது தமிழினத்தை இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வழிநடத்தி செல்வதற்கு ஒரு நல்ல தலைவனை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் தமிழக மக்கள் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது என்னவென்று கேட்டால், ஒரு சிலருக்கு வைத்தெரிச்சல், போராமை தாங்க முடியல, பாவம். அப்படியே குண்டூர் மிளகா இல்ல, குண்டூர் மிளகா அப்படியே வயிற்றுல தடவுனா எப்படி எரியும், அதை விட இன்னும் எரிச்சு. எடப்பாடி புலம்புறாரு, ஆ வாரிசு கொடுக்கலாமா, அங்க முன்னணி தலைவரை விட்டீங்களேன்னு. எங்க வீட்டு பஞ்சாயத்தை நீங்க பாக்காதீங்க சார், எங்க குடும்ப பஞ்சாயத்தை நாங்க பாத்துக்கிறோம். இங்க முன்னணி தலைவர்கள்லாம் தான் சேர்ந்து தளபதிட்டு பேசி அவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. நாங்க சீனியர்ஸ் எல்லாம் சொல்றோம், ஜூனியரை நாங்க சீனியர் ஏத்துக்கிறோம். அண்ணன் உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் அறிவிங்கன்னு போராடி அவர் அறிவிச்சாச்சு, அவரு துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இனி தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்ப நம்ம செந்தில் பாலாஜி இஷ்யூ தூக்கி ஆடுறாங்க இல்ல ஒரு சிலர், மாண்புமிகு துணை முதலமைச்சராக அண்ணன் உதயநிதி பொறுப்பேற்றது தாங்கிக் கொள்ள முடியாம பொறுத்துக் கொள்ள முடியாம அண்ணன் உதயநிதியே குறை சொன்னா மக்கள் காரி துப்பிடுவாங்க. செந்தில் பாலாஜி எடுத்துக்கிட்டாங்க. செந்தில் பாலாஜி அவர் ஊழல் பண்ணிட்டாரு, என்ன ஊழல் என்ன ஊழல் பண்ணிட்டாரு? ஜெயலலிதா பண்ணதை விடையா, திருடி சசிகலா பண்ணதை விடையா? அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு, அவரை பழி வாங்கணும் அமலாக்கத்துறை, இடி, ஐடி, பிஜேபி பண்ண வேலை அது. பாட்டாளி மக்கள் கட்சி யாரு பண்ணாலும் நீங்க கூட்டணி போலாம். நீங்க இந்த எலெக்ஷன்ல ஒரு கூட்டணி இருப்பீங்க, அந்த எலெக்ஷன் ஒரு கூட்டணி இருப்பீங்க, அந்த எலெக்ஷன் ஒரு கூட்டணி இருப்பீங்க, அந்த எலெக்ஷன் கூட்டணி இருப்பீங்க. வேடந்தாங்கல் பறவை கூட மோசமானது நீங்க. அதாவது சீசன் ரெண்டு இடம் தான் மாறும், நீங்க பலாயிரம் இடம் மாறுவீங்க. உங்க கொள்கைக்கு என்ன ஸ்பெல்லிங் நீங்க கேட்பீங்க, அப்பனும் புள்ளியும். ஐயா டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, செந்தில் பாலாஜினா பெரிய தியாகியா, அவர்னா உத்தமரா, அவர்னா காந்தியா, அவர் வெளியே வந்துட்டாருன்னு எல்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறீங்களே, அவருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வக்கீலா செயல்படக்கூடாது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை. இந்த வழக்கை வந்து இந்த மாநிலம் விசாரிக்க கூடாது, வேற மாநிலம் விசாரிக்கணும். சரிங்க ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் கூட ஏத்துக்கலாம், வேற மாநிலத்துக்கு போறது வர்றது எங்க இருந்தாலும் நீதினு ஒண்ணுக்கு தேவை, நீதி தேவை, எங்க இருந்தாலும் ஜெயிக்கும். இப்போ செந்தில் பாலாஜி அண்ணனை பத்தி நீங்க பேசுறீங்கல்ல, ஊழல் பண்ணிட்டேன். நீங்க செந்தில் பாலாஜி அண்ணனை விட்டுருங்க, பொதுவா சொல்றேன். பொதுவா ஊழல் பண்றாங்கன்னு ஐயா டாக்டர் ராமதாஸ் பேசுறாருல, அதை பத்தி நீங்க பேசலாமா? கரப்ஷனை பத்தி நீங்க பேசலாமா? உங்க பையன் அன்புமணி யாரு? Who is Mister Doctor Anbumani Ramadoss? First of all, is an corrupted ex union minister. சுகாதாரத்துறை நாங்க திமுக வாங்கி அத்த உங்க பையன் அன்புமணி கொடுத்தோம். இளவட்ட வயசா இருக்காரு, நல்லா செயல்படுவாரு, தப்பு பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு, ஒரு டாக்டரா இருக்காரு ராமதாஸ் பையன், தப்பு பண்ண மாட்டாரு. நீங்க சுகாதாரத்துறை அமைச்சர் உங்க பையன் அன்புமணி இருக்கும்போது என்ன பண்ணாரு? முறைகேடாக இந்தியா முழுவதும் பல மருத்துவக் கல்லூரி ஒதுக்கிட்டு செய்தாரா இல்லையா?
மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ், குறிப்பாக மத்திய பிரதேசத்தில் அவர் மீது வழக்கு. மத்திய பிரதேசத்தில் பல மருத்துவக் கல்லூரிகளை ஒதுக்கீடு செய்வதற்கு அவர் முறைகேடாக ஒதுக்கீடு செய்து அதில் மட்டும் அவர் லஞ்சமாக பெற்ற பணம் இருநூறு கோடி என்று சொல்லப்படுகிறது. அவர் மீது சிபிஐல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா இல்லையா? இன்னும் அது ஏன் கோர்ட்டுக்கு வராம இன்னும் இடி ஐடி உங்க வீட்டுக்கு வராமங்கிறான்னு சொல்லிட்டா அது காரணம் டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அந்த வழக்குக்கு பயந்து நீங்க இன்னைக்கு பிஜேபி கிட்ட லேபரா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க. போயிட்டு பிஜேபி காரன் கூட்டணி கூப்பிடுறான், நீ பிஜேபி கூட போகாம ஏடிஎம் கூட போயிட்டு என்ன ஜெயிலுக்கு போக சொல்றியா? மேல சிபிஐல கேஸ் இருக்குது, மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு செய்ததுல நான் முறைகேடு பண்ணிட்டேன்னு சொல்லி அந்த கேஸை தட்டி தூசி தட்டி எழுப்பி இடி ஐடி வீட்டுக்கு வந்து ரைடு பண்ணி தூக்கி போய் உள்ள போட்டான்னா வருஷக்கணக்கில் நான் ஜெயிலில் இருக்கணும், கன்ஃபார்மா தண்டனை கொடுத்துருவான். அதனால பிஜேபி கூட தான் போவோம்னு சொல்லி பிஜேபி கூட தான், அதனாலதான் போய் பிஎம்கே போய் சேர்ந்துச்சு. அன்புமணி ராமதாஸ் ஒரு ஊழல்வாதி தான். நீங்க இன்னொருத்தரை பார்த்து ஊழல்வாதி என்றீங்க ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களே, சொல்லாமா? உங்க புள்ள யோகியமா? திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தால், தெம்பும் திராணியும் இருந்தால், அரசியலில் உங்களுக்கு ஆண்மை இருந்தால் பிஜேபியில இருந்து வெளியே வந்து விட்டு ஊழலை பத்தி பேசுங்க. ஆம், மதவாத கட்சியோடு நாங்கள் இல்லை, நாங்கள் ஜாதி கட்சி இல்லை, நாங்கள் சமூக நீதி கட்சி, எங்கள் தலைவர் சமூக நீதி தலைவர் என்று சொல்லிவிட்டு பிஜேபியில இருந்து வெளியே வந்து இப்படிப்பட்ட அறிக்கைகளை வெளியிட டாக்டர் ராமதாஸ் ரெட்டியா? தட்டி தூக்கி உள்ள போட்டுருவான் பிஜேபி காரன், இந்திக்காரன் போறா வருவான். அரே ராம்தாஸ் ஜி, ஆப்கா பேட்டா है ना அன்புமணி, உஸ்கோ பேஜாओ, டெல்லி கோ பேஜாओ, திகார் ஜெயில் கோ பேஜாओ கூட்டு போடுவான். இதுக்கு டவுசர் லூஸ் ஆயதான் அப்பனும் புள்ளியும் பிஜேபியில போய் கூட்டணி சேர்ந்தீங்க. எம்எல்ஏ எலெக்ஷன்ல வெளியே வாங்கலாம் பாக்கலாம். உங்க கூட்டணி நான் சொல்றேன், எம்எல்ஏ எலெக்ஷன் நீங்க அங்கதான், நீங்க எங்கனா போங்க. இதுக்கு காரணம் ஏன் நீங்க பிஜேபி உங்களுக்கு தெரியாதா? அவர் ராமதாஸ் அவரு ஆயிரத்தி அவர் வந்துட்டு தப்பா தப்பா அரசியல் பண்ணி தப்பு தப்பா பேசினா கூட அவரும் அரசியல்ல நாற்பது வருஷம் அனுபவம் இருக்குது இல்ல, அவருக்கு தெரியாது பிஜேபி கூட போனா நம்ம பப்பு வேகாதுன்னு. இருந்தாலும் புள்ளைய காப்பாத்தணும், புள்ள ஜெயிலுக்கு போக கூடாது. ஏன் புள்ள ஜெயிலுக்கு போக போறாரு? ஊழல் பண்ணதுனால கேஸ் இருக்குது, தாட்டினா தட்டி தூக்கிடுவான் பிஜேபி. அண்ணன் செந்தில் பாலாஜி குறித்து பேசுவதற்கு ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கோ திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கோ தகுதி கிடையாது. ஏன் சொல்றீங்க? அவர் ஏடிஎம்கே இருந்து வந்தார், டிடி வந்தார், எங்கெங்க வந்து வந்தார். ஆனா இங்க வந்த பிறகு இங்க விசுவாசமா இருக்கிறார், கொள்கையை உறுதியோடு இருக்கிறார். ஒரு வருஷம் அவருக்கு என்ன டார்ச்சர் கொடுத்தான் இடி மூலியமா, அமலாக்கத்துறை பிஜேபி என்ன டார்ச்சர் கொடுத்தான் தெரியுமா? முதலமைச்சரை குறித்து நாங்கள் என்ன எழுதி தருகிறோமோ அதை நீ நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி குறித்து நாங்கள் என்னென்ன எழுதி தருகிறோமோ அதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டும். அப்படி பேசினால் உன்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிப்போம், நீ வந்து பிஜேபியில சேரணும், இப்பொழுது இருக்கிற இடம் விட ஆயிரம் மடங்கு அந்தஸ்து உயர்த்துவோம் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி சொன்ன ஒரே வார்த்தை, நான் இங்கே திமுகவுக்கு வந்த பிறகு என்னை அமைச்சராக்கி மாவட்ட செயலாக்கினார் தளபதி அவர்கள், எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் தந்தார். உயிரே போனாலும் கட்சிக்கும் தலைவர் தளபதிக்கும் நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டு கோடி தொண்டர்களுக்கும் நான் துரோகம் செய்ய மாட்டேன்.
என் உயிரை இங்கே எடுத்துக்கொள் என்ற அந்த கொள்கை உறுதியோடு இருந்தா இருப்பார். அந்த கொள்கை உறுதி ஐயா டாக்டர் ராமதாஸ் உங்ககிட்ட இருக்குதான்றதை ஒரு நிமிஷம் யோசிப்பார். இன்னைக்கு ஒரு கட்சி, நாளைக்கு ஒரு கட்சி, திராவிட கட்சிகளோடு மீண்டும் கூட்டணியில மீண்டும் திராவிட கட்சிகளோட கூட்டணி சேர்ந்தால் பெற்ற தாய் சகோதரியோட உடலுறவு கொள்வதற்கு ஈடாகும் என்று சொன்னவர் ஐயா டாக்டர் ராமதாஸ். ரெண்டே மாசத்துல போய் சேர்ந்துட்டார். அதனால நீங்க அதை செஞ்சுக்கலான்னு கேட்டா தப்பு, அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. எனவே அரசியல கொள்கை இல்லாத இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசி சொந்த கட்சியை இன்னைக்கு செல்லா காசாக்கி பாமகவினுடைய ஒரு மிகப்பெரிய கட்சியை இன்றைக்கு அரசியல் கட்சி அந்தஸ்து இழந்து கட்சியை நடுரோட்டில் நிற்க வைத்து உங்கள் மகன் அன்புமணி உங்களுடைய வாரிசுக்கு எதிர்காலமே கேள்விக்குறியாக நடுரோட்டில் நிற்க வைத்திருப்பது நீங்கள். எனவே நீங்கள் செந்தில் பாலாஜி குறித்து பேசக்கூடாது, ஊழல் குறித்து நீங்கள் பேசக்கூடாது. இடஒதுக்கீடு நீங்க கேட்கறது வரவேற்கத்தக்கதான். வன்னியர் சமுதாயத்துக்கு அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்கறது வரவேற்கத்தக்கதான். அவன் கொடுப்பானா பிஜேபி இடஒதுக்கீடு அவன் கொடுப்பானா? அவன் நான் கேட்கறேன், அவன் மதவாத கட்சி பாப்பான் அவன். நீ அவன் கூட கூட்டணியில உன்னை நம்பி எப்படியா மண்ணை கொடுக்கறது? எப்படி உன் பிள்ளை நீ முதலமைச்சர் ஆக்குறது? எப்படி மக்கள் ஆக்குவாங்க? ஆகக்கூடாது நான் சொல்ல வரல, எப்படி ஆக்குவாங்க? நம்ம திராவிடியன் மண், திராவிட கலாச்சாரம் என்ன ஆகுறது? நீ ஆரிய கூட்டத்தோட பிஜேபி காரன் காட்டி கொடுக்கறதுக்கு கூட்டி கொடுக்கறதுக்கு உனக்கு மக்கள் உங்கள்கிட்ட மண்ணை கொடுத்துருவாங்களா? அதுக்கு தகுதியான ஒரே தலைவன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட மண்ணை திராவிட மண்ணாக பாதுகாக்க இருக்கிற ஒரே தலைவன் திராவிட இனத்தின் தளபதி, திராவிட இனத்தின் ஐந்தாம் தலைவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவேதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் பேர் ஆதரவோடு, தமிழ் இனம், தமிழ் சமூகம், திராவிட இனத்தின் ஆதரவோடு வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு துணை முதலமைச்சர், எதிர்காலத்தில் முதலமைச்சர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏ கூட அதிகமான எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை இப்பொழுது இருக்கிற இதே கூட்டணி திமுக ஆட்சி அமைத்த தலைவர் தளபதி. அப்படிப்பட்ட ஒரு தலைவன்லாம் அப்படியே கலைஞரா பிறந்திருக்காரு எங்க தலைவர் தளபதி, கலைஞரா தளபதியா பிறந்திருக்கார் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே ஐயா ராமதாஸ் அவர்களே, நீங்கெல்லாம் பேசக்கூடாது, நான் அவ்வளவுதான் சொல்ல வரேன்.